நைன்லேருந்து வருவேன். இல்லைன்னா டென்னு, நைன் ஓ கிளாக் இல்லைன்னா டென் ஓ கிளாக். அப்படியே இல்லைன்னா டென் ஓ கிளாக் கண்டிப்பாக வருவேன். டென் டு லெவல் கண்டிப்பாக வந்துடுவேன். இரவு வணக்கம் என்னுடன் பிறவா சகோதரி அவர்களுக்கு. Thank you Aravind, thank you so much. உங்கள் கவிதையெல்லாம் அழகாக இருந்துச்சு அண்ணா, அண்ணாவோ தம்பியோ, my brother, thank you so much, so nice and good night, take care, bye bye brother. அப்படியா? பிஜே ம் மயிலாப்பூருங்க. மிஸ்கி ட்ரிபிள் ஃபைவ் அப்படியா? சரிப்பா. தம்பி தான் அக்கா. ஓகே தம்பி, ஓகே ஓகே ஓகே, தம்பி தான். Okay, good night, good night டாடிமா. Close చేసేద్దామమ్మా?
Yeah.
அப்படிங்களாப்பா? ஓகேப்பா. See you tomorrow. Nayas தம்பி, thank you so much and tata, take care.
Gaming.
వీళ్ళు మాటలే అట్లా ఉంది, కడుపు మంట ఇలా. யாரு? உங்க அக்கா பேர் சுமி தானா? பரவாயில்லையே. Good night Parthi, bye bye, good night, take care. Thank you so much Tirunelveli brother. பயமா இருக்கா துரைக்கு? ஓகே, போய் வேப்பில அடிக்க சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா. హాయ్ రోహి. నాకు తెలిసి మీరు బడి బడిగా మాటలు వేస్తారు తెలుసా రోహిలా? ఏమ్మా, రోహి ఉన్నాడు కదా, వాడు బండి బండిగా వస్తాడో తెలుసా? పచ్చి అట్టుதான் రాగా బాగా మంచి పిల్లలాగా వేస్తారు. తర్వాత వాళ్ళు స్టార్ట్ చేస్తారు. నవ్వినాం కదా ఇప్పుడు, వాళ్ళకి ఇప్పుడు మంటలు వచ్చేస్తాయి. ఇప్పుడు చూడు, ఇప్పుడు వేయబద్దు.
எனக்கு மட்டும் எங்க இருந்தா இந்த சோதனை வேதனைலாம் சொ சொட்டமாக வரும். படி அதை அப்படி ஓப்பன் பண்ணாதக்கா, அட்டனே அட்டனே பதிவு.
இல்லைன்னா
ஹாய் அக்கா, ராபின் தம்பி சாப்பிட்டீங்களா தம்பி? நான் சாப்பிட்டேன். எல்லாருமே நிம்மதியாக தூங்குங்க. நம்மளுடைய உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம டைமுக்கு சாப்பிடணும். சாப்பாடு எப்படியோ அந்த மாதிரி தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. எப்பயுமே ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. நான் வேறு ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலர் அதே வேலையை பார்க்குறவங்ககிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. Hi Priya sister, welcome. So அந்த மாதிரி ஒரு வேளை உங்களை திருத்திக்க நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா திருத்திக்க பாருங்க. இல்லைப்பா நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்றவங்க நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது உங்களுடைய மைண்ட் செட்டு. அதை நீங்கள் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு போங்க, எப்படியோ பண்ணிட்டு போங்க. என்ன பிரியா தொடப்ப கட்டை ஃபேக் ஐடி புறம்போக்கு. இப்போ தான் நான் பொறுமையாக கண்ட்ரோல் பண்ணிட்டு மரியாதையாக பேசுகிறேன். அது ஃபேக் ஐடி தான்மா அது. தொடப்ப கட்டை மூஞ்ச பாரு, பேர் வைக்க கூட வக்கு இல்லை. பிரியா வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு வச்சுக்கிட்டு மரியாதையாக ஒழுங்காக பேசினா கூட அடங்குறது இல்லை. மாமா இங்கே தான் இருக்கார். ராமு ராமு இன்னும் மாமா கேட்குறாரு.